ஹிந்தி ஊடகங்களில் வந்துட்டு சற்று முன் ஒரு பரபரப்பான செய்தி வந்திருக்குங்க. நேற்று T twenty world cup India அணிக்கு எதிராக பாகிஸ்தான் ஒரு பரிதாபமான தோல்வி என்றே சொல்லலாம். நூற்றி பத்தொம்போது ரன்னு சேஸ் பண்ண முடியாமல் இத்தனைக்கும் மிகப்பெரிய பேட்ஸ்மேன்கள் தான், செம்ம பவுலர்ஸ் இருந்தாங்க. பவுலர்ஸ் அவங்க வேலையை கரெக்டாக பண்ணாங்க. ஆனால் பேட்ஸ்மேன்களை பண்ண விடலைங்க. bumrah தடுத்துட்டார் என்றே சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய செக்மேட் பண்ணி இந்திய டீமை ஒன் மேன் ஆர்மியாக ஜெயிக்க வச்சிருக்காரு என்றே சொல்லலாங்க. இந்த நிலையில் தோல்வி விரக்தியில், அதாவது என்னங்க சொல்கிறது, babar azam கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க அந்த நாட்டு ஃபேன்ஸு. மேட்ச் முடிஞ்ச பிறகு அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் போவாங்க இல்லையா, வாட்டர் பாட்டிலு, கையில் இருந்த வாட்சி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சது மட்டுமல்லாமல் பாபர் அசாமை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் ஸ்லெஜிங் பண்ணியிருக்காங்க. நீ இனிமேல் கேப்டன் பண்ணக்கூடாது, நீ கேப்டனே கிடையாதுடா, பாகிஸ்தான் டீமுக்கு பண்ணுற அளவுக்குலாம் உனக்கு எபிலிட்டி கிடையாது, நீ ஜிம்பாபே பாபர், ஜிம்பாபே பாபர், அதாவது ஜிம்பாபே கேப்டன் கென்யா கேப்டனுக்கு தான் லாய்க்கே தவிர இனிமே நீ பாகிஸ்தான் டீமுக்கு கேப்டன் பண்ணேன்னா உன்னை உறுதியாமல் அழிச்சிருவோம்னு மிகப்பெரிய லெவலில் ஸ்லெஜிங் பண்ணி மிரட்டியிருக்காங்க. சேம் டைம் இது வாடிக்கையாக நடக்கிறதாங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் பாகிஸ்தான் வர்றதும் இந்தியா கிட்ட தோக்குறதும், and same time Pakistan fans இதெல்லாம் தாங்க முடியாமல் அவங்க ஹோம் பாகிஸ்தானில் இருக்கிற ஹோமை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் தாக்குறது, குடும்பத்தை அட்டாக் பண்ணுறது. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அத்துமீறி இருக்காங்க. கேப்டனையே கடுமையாக என்ன சொல்கிறது ஸ்லெஜிங் பண்ணது மட்டும் இல்லாமல் கடுமையாக பொருளால் தாக்கியிருக்காங்க. அண்ட் இந்த நிலையில் மிகப்பெரிய லெவலில் விரக்தியில் ரெண்டு பிளேயர்கள், அதாவது ரெண்டு பிளேயர்கள் வந்துட்டு மதுவில் பார்த்தீங்கன்னா இந்த தூக்க மாத்திரை, இந்த டேப்லெட்டை அதிகமாக எடுத்து மிகப்பெரிய லெவலில் கிரிட்டிக்கல் ஏற்பட்டு ஐசி வார்டில் அட்மிட் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பாகிஸ்தான் ஊடகமே பாகிஸ்தான் பிளேயர்கள் இங்கே வரக்கூடாது, அதாவது அமெரிக்கா கிட்ட கூட தோர்த்தது பரவாயில்ல, ஆனால் இந்தியா கிட்ட தோத்ததை எங்களால் தாங்க முடியாது. சேம் டைம் அமெரிக்காவும் ஒரு சின்ன டீம் தான், அந்த டீமுக்கு எதிராக தோத்தீங்கன்னா நீங்களாம் என்னடா இன்டர்நேஷ்னல் டீமா இல்லை தெரு கிரிக்கெட்டர் தெரு கிரிக்கெட்டராடா, அந்த டீமில் வந்துட்டு ஒற்றுமை இல்லைங்க. அதான் உண்மையான நிதர்சனம். எப்படி எம்ஐ டீமில் ஒற்றுமை இல்லாமல் தோற்று போனாங்களோ அதே மாதிரி தான் அங்கேயும் நடக்கிறது. மிகப்பெரிய அரசியல் நடக்குதுன்னு வைங்களேன். babar azam கேப்டனாக செயல்படுறது அந்த டீமுக்குள்ளே சில பிளேயர்களுக்கு பிடிக்கல, அதுதான் மிகப்பெரிய லெவலில் நேரம் பார்த்து பழி வாங்கிட்டாங்க என்று சொன்னாலும், ஆனால் உண்மையிலேயே அவங்கள பழி வாங்கினது பழி தீர்த்தது நம்ம பூம் பூம் bumrah என்று தான் சொல்லணும். அவரோட பவுலிங்கை எவனாலையும் தொடக்கூட முடியாது என்று தான் சொல்லணும். போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்லேயே ஒரு தவறான முடிவு, விபரீதமான முடிவு babar azam எடுக்க பார்த்தாரு. பட் செக்யூரிட்டி கார்டு வந்துட்டு தடுத்துட்டாங்க. அவர் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்லேயே பேச வரல. காரணம் என்னன்னா அவரை பேச வரலங்க. மிகப்பெரிய லெவலில் பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஃபேன்ஸ் வந்துட்டு அட்டாக் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இவன் கேப்டனே லாய்க்கில்ல, தயவு செய்து வெளியே போயிருங்க, இனிமே இவன் கேப்டன் பாகிஸ்தான் டீமுக்கு பண்ணானா வேற மாதிரி நடந்து போயிரும்னு மிகப்பெரிய லெவலில் கோரஸாக சவுண்ட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவருக்கு எதிராக கோஷம் போட்டாங்க என்றே சொல்லலாம். சேம் டைம் பாகிஸ்தான் நாட்டுக்கு இவங்க வரக்கூடாது என்றும் அங்கே மிகப்பெரிய லெவலில் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் பாகிஸ்தான் வீரர்கள் மிகப்பெரிய லெவலில் பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் என்ன சொல்றது, அதிகாரப்பூர்வமாக பாகிஸ்தான் வெளியேறிட்டாங்க. ஓகேவா, அதாவது babar azam போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனுக்கே வர முடியல, அந்த அளவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். ஓகேங்க. அதாவது அதே மாதிரி வின்னிங் கேப்டன் நம்ம ரோஹித் சர்மா ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொன்னார். அதாவது நிருபர்கள் வந்துட்டு ஒருத்தவரை பற்றி கேட்டாங்க, அவனை பற்றி பேசாதீங்க, நானே ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேன், செம்ம கானில் இருக்கேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. வேற ஒன்றுமே இல்லை. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோ இருபதோ ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில் ஒன்றுமே தெரியாத விஜய் சங்கர், அது ஒரு டூப்ளிகேட் கிரிக்கெட்டருங்க, அவனை கொண்டு வந்து எப்படி virat kohli மொக்க வாங்கினாரோ அதே மாதிரி சிவம் துபேவை ஒரு பேட்ஸ்மேனாக நினச்சி பவுலராக நினச்சி இவர் ரோஹித் சர்மா கொண்டு வந்தார். அவன் குனியவும் மாற்றான், நிமிரவும் மாற்றான், வளர்ந்த மாடு மாதிரி இருக்கானே தவிர ஒன்றுமே பண்ண மாட்டானுங்க அந்த டூபே. அவன் டூபே இல்லைங்க, டூப்ளிகேட் என்று தான் சொல்லணும். ரிஸ்வான் வந்துட்டு அழகான கேட்ச் கொடுத்தாரு, குனிய மாற்றான், ஓட மாற்றான், அவனை வச்சு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலைன்னு வைங்களேன். அதாவது பழைய பழைய வேதாளம் முருங்கை மரம் ஏறின கதையாக சிவம் துபே அந்த பாஸ்டில் எப்படி விளையாண்டுக்கிட்டு இருந்தார், கையும் வராமல் காலும் வராமல் அந்த மாதிரி திரு திருன்னு முழிக்கிறானே தவிர ஒன்றுமே பண்ண மாட்றாங்க. அதுதான் கேட்டாங்க நிருபர்கள், இவனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இவன் தான் இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இவனை பிளேயிங் லெவலில் கொண்டு போனால் டெஃபினட்டாக அது பின்னாடி ஏற்படக்கூடும். ஏன்னா ஃபீல்டிங் மிகப்பெரிய இம்பார்ட்டனுங்க. ரிஸ்வானை bumrah மட்டும் விக்கெட் எடுக்கலைன்னா சோழியை முடிச்சிருப்பார், ஓகேவா? பட் அவ்வளோ தூரம் கொண்டு வந்ததே இந்த சிவம் துபே கேட்சை மிஸ் பண்ணதுனால தான். அப்போ ரோஹித் சர்மாவே சொல்லிட்டாரு, அவனை பற்றி பேசாதீங்க, எனக்கே கோல காண்டில் இருக்குது, நான் அவனை எடுத்தது மிகப்பெரிய தவறு தான். இனி வரும் போட்டிகளில் வந்துட்டு சஞ்சு சாம்சன் அப்படி இல்லைன்னா ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் என்றும் ஒரு முக்கியமான செய்தியை மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது ஜெய்ஸ்வால் ரோஹித் சர்மா தொடக்க வீரர் இறங்கிட்டு விராட் கோலியை ஒன் டவுன் பேட்ஸ்மனாக இறக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு என்றும் லைட்டாக ஹிண்ட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. ரோஹித் சர்மாவோட இந்த முடிவுகள் கரெக்ட் தானா? என்னை பொறுத்தவரை சிவம் துபேவை தூக்கினாலே இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லாங்க.